உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி ஆகப்பட்டது மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. அதாவது மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி மேசத்துக்கு வர்றாங்க. மீனத்துல ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வந்த சுக்கிரன் நான்கு மாத காலங்கள் அங்கேயே உச்ச பலத்தோடு இருந்து கிட்டத்தட்ட எல்லா ராசிகளுக்கும் நல்ல பலன் தான் செஞ்சாரு. இப்போ அந்த சுக்கிர பகவான்னா யாரு? நவகிரகங்களின் அசுர குரு. அதே சமயத்துல அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது தான் திருமணத்துக்கு காரகன். ஒருத்தர் வாழ்க்கையில் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து நல்ல வாழ்க்கை அமையும். ஒருத்தருக்கு வந்து திருமணம் நடந்தால் மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கை முற்று பெறும். அப்போ ஒருத்தருக்கு சுக்கிரன் நல்ல ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னா நல்ல மனைவி அமைவாங்க. அந்த மனைவியால் குடும்ப கௌரவம் காக்கப்படும். அந்த மனைவினால நல்ல சந்தோஷம் கிடைக்கும். இல்லற வாழ்க்கை ரொம்ப திருப்தியா இருக்கும். இது மட்டும் இல்லை, அவங்களால அந்த குல பெருமையே காக்கப்படும். அதே சமயத்துல சுக்கிரன் ஆ இருக்கக்கூடாத இடத்துல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இடத்துல பொண்ணு பார்த்தாலும் பொண்ணு செட் ஆகாது. கரெக்டான வயசுல திருமணம் நடக்காது. காலம் கடந்துதான் திருமணம் நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வயசானாலும் ஐம்பது வயசானாலும் திருமணமே நடக்காது, சன்னியாச வாழ்க்கை வாழ்வாங்க. இது போக ஒருத்தருக்கு வந்து திருமணம் ஆகி இன்னொரு வாழ்க்கையும் அமைஞ்சு ரெண்டு மனைவிகளோடையும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மனக்கசப்போட, குழப்பத்தோட, நிம்மதி இல்லாமல். இன்னும் ஒரு சிலராகப்பட்டது கூடாத நட்பு, அதாவது மாற்றான் மனைவியை விரும்புவது, அடுத்த பெண்களோடு தொடர்பு வச்சுக்கிறது. இதனால அவங்களுடைய கௌரவம் பாதிக்கப்பட்டு அவங்களுடைய மான மரியாதை எல்லாமே போய் அவங்களுடைய சொத்தெல்லாமே இழந்து நடுத்தெருவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையும் நிறைய பேருக்கு நடந்திருக்குது.
இதுபோக பெண்களும் தவறான பாதையில போய் தவறானவங்களை விரும்பி நல்ல வாழ்க்கை அமையாமல் அதனால துரோகத்தை சந்திச்சு ஏமாற்றத்தை சந்திச்சு அவங்க வாழ்க்கையில ஒரு வாழ்க்கை, இரு வாழ்க்கை, மூன்று வாழ்க்கை இப்படி போறதும் இந்த சுக்கிர பகவான் கெட்ட இடத்துல இருக்கிறதுனால தான். சில பெண்கள் விபச்சாரி ஆயிடுறாங்க, பல ஆண்களோடு தொடர்பு வச்சுக்கிறாங்க. இதற்கும் இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம்தான். அப்போ வந்து ஒரு ஜாதகத்துல சுக்கிர பகவான் இருக்கக்கூடாத இடங்கள் எது அப்படின்னா ஆறாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். இந்த மூன்று ஸ்தானங்களில் சுக்கிர பகவான் இருந்து தசை நடத்தினாலோ புத்தி நடத்தினாலோ சுக்கிர பகவான் அந்த மூன்று ஸ்தானத்தை எங்கேயாவது இருந்து பார்த்தாலோ கண்டிப்பாக அது நல்லா இருக்காது, நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்காது. சார் எனக்கு சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல இருக்குது, நான் என்ன சார் பண்றது அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக அந்த சுக்கிர பகவான் எந்த இடத்துல இருக்குதோ அந்த ஸ்தானாதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் நீங்க தப்பிச்சுக்கலாம். அது போக அந்த ஸ்தானத்தை சுக்கிர பகவான் இப்போ ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க, இல்லை பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க, இந்த ஸ்தானத்தை சுபகிரகங்கள் ஏதாவது அந்த சுக்கிர பகவானை பார்த்திருந்தால் வரக்கூடிய கெட்ட பலன்கள் பலன்களிலிருந்து கண்டிப்பா தப்பிச்சுக்குவீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? மீன ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியை இருக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் மீன ராசியிலேயே உச்ச பலமாக இருந்து மீன ராசிக்காரங்களுக்கு நல்லது தான் பண்ணாரு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த சுக்கிர பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆகப்பட்டது என்ன செய்வார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மீன ராசிக்காரங்களுக்கு திருமண தடைகளை போக்கி கொடுப்பார். யார் யார் எல்லாம் மீனராசியில் பிறந்து இன்னைக்கு வந்து திருமணம் ஆக வேண்டிய வயசுல திருமணம் ஆகாமல் தடைபட்டு நிற்கிறீங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பா திருமணங்கள் நடப்பதற்கு அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது போக தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாங்க.
அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த, நீங்கள் ஒரு லோனுக்கு போனாலும் சரி, உங்களுக்கு வர வரக்கூடாத பணம், அதாவது வரக்கூடாத பணம்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு வர வேண்டிய பணம் கரெக்டான சமயத்தில் வரல. இந்த சமயத்தில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரும். ஒருத்தருக்கு கடனே கொடுத்துருக்குறீங்க, அவங்க ரொம்ப வருஷமாக இழுத்தடிக்கிறாங்க, இந்த பீரியடில் அவங்க ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு அந்த கடனை செட்டில் பண்ணிடுவாங்க. அது போக ஒரு பிஸ்னஸ்லேயும் சரி, ஒரு வியாபாரத்திலையும் சரி, ஒரு நல்ல முன்னேற்றத்தையோ ஒரு நல்ல மாற்றத்தையோ உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியும். அது போக அந்த ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனியில இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழப்பம், மன நிறைவில்லை, மனசு சந்தோஷம் இல்லை, ஏதாவது பிரச்சனை வந்துருமா, குழப்பம் வந்துருமா, இந்த குழப்பத்துக்கு என்ன வழி, எதிர்பாராமல் சில பிரச்சனைகள் உங்களை துரத்தும், இதுக்கெல்லாம் நிறைய குழப்பங்கள் வந்துடும். அந்த குழப்பங்கள் இருந்தாலும் இந்த சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குழப்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். இது முப்பது வயசுல உள்ளவங்களுக்கு. இதே வந்து ரெண்டாம் சுத்து ஏழரை இருக்கிறவங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. மூன்றாம் சுத்து ஏழரை, இது வந்து அறுபது வயசுல எழுபது வயசுல இருக்கிறீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ், அவங்க வந்து இந்த பீரியட்ல யாரையும் நம்பி எந்த முதலீடும் போட்டு எந்த பிஸ்னஸும் செய்ய வேண்டாம். அப்படியே பொறுமையாக இருப்பது நல்ல விஷயம். அப்போ அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்துக்கு பாதுகாப்பு. அதே சுக்கிர பகவானாப்பட்டது ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ எட்டாம் இடத்தை பார்க்கும்போது எட்டாம் இடம் என்பது என்ன? கண்டம், மனவேதனை, கடன் பிரச்சனை. கடன் பிரச்சனைக்கு பயந்துட்டு ஒரு நாடு விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகிறது, ஒரு ஸ்டேட்டு விட்டு இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகிறது, அது போக மன உளைச்சல், இது எல்லாமே உங்களுக்கு வந்து எந்த விதத்திலையும் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்காது. மீனராசிக்காரரே, நான் சொல்வது உண்மை. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் மிதுனத்தில் இருந்து அஞ்சாம் பார்வையாக அந்த எட்டாம் இடத்தையே பார்க்கிறார் உங்க ராசிக்கு. அப்போ வந்து சுபகிரகங்கள், சுக்கிர பகவானும் சுபகிரகம், அதே சமயத்தில் குரு பகவானும் சுபகிரகம். இந்த ரெண்டு சுபகிரகங்களும் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் உங்களுக்கு ஒரு அரண் மாதிரி இருந்து இந்த ரெண்டு கிரகங்களும் பெரிய பாதுகாப்பு கொடுத்து உங்களை வாழ வைப்பார், வளர வைப்பார்.
எதை பத்தி கவலையப்படாதீங்க. சுக்கிர பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஏதாவது ரூபத்துல மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்தினால நீங்கள் பெரிய ஆளாக போறீங்க. இப்போ வெளிநாட்டுல, சிங்கப்பூர்ல, ஆஸ்திரேலியால, கனடால, யூஎஸ்ல, ஜெர்மன்ல, ஜப்பான்ல, சுவிட்சர்லாந்துல, சிங்கப்பூர்ல, மலேசியால, இந்த நிறைய கண்ட்ரில வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் நம்மளுக்கு கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த அதிர்ஷ்டம் இப்போ வந்து ஒரு லாட்ரி ரூபத்திலையும் வரலாம், ஒரு ஷேர் மார்க்கெட்லையும் வரலாம், ஏதாவது ரூபத்துல கண்டிப்பா உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, கண்டிப்பா இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போக நிறைய பேர் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சு என்னை பார்க்க சொல்லியிருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்போ வந்து நாம் சொன்ன பலனாகப்பட்டது ஒரு முப்பது பர்சன்ட் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், இப்போ சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு, உங்கள் ராசிக்கு எங்கே இருக்கிறாரு, லக்னத்துக்கு எங்கே இருக்கிறாரு, இல்லை என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, எல்லாமே நடந்து நமக்கு ஒரு திருப்தி இல்லாமல் போயிட்டு இருக்குது. இல்லை ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா, ஒரு வேலைக்கு போகலாமா, இந்த வேலையிலேருந்து வேற வேலைக்கு போகலாமா, இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு குழப்பங்கள் இருந்தால் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க, நான் பார்த்து சொல்கிறேன். இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இருந்துட்டா, அதாவது மீனராசிக்காரங்க சுக்கிர பகவானை வணங்குங்க, ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. அதுபோக குரு தட்சிணாமூர்த்தியும் வணங்கி வாங்க வியாழக்கிழமை நாளில். வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர பகவானை வணங்குங்க. இந்த பீரியடில் இந்த ரெண்டு தெய்வங்களையும் நீங்கள் மனசில் என்ன நினச்சி பிரார்த்தனை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை நடக்கும். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.